Welcome to RajiAdith Homecook. தக்காளி பிரியாணி, டொமேட்டோ பிரியாணி. தக்காளி பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, நாட்டு தக்காளி தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாட்டு தக்காளி ஒன்றே கால் கிலோ, புதினா நூறு கிராம், கொத்தமல்லி எழுபத்தஞ்சு கிராம், பூண்டு நூறு கிராம், இஞ்சி ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். சால்ட் தேவையான அளவு, பிரியாணி இலை, ஏலக்காய் ஒரு பதினெட்டு ஏலக்காய், சோம்பு ஒரு அரை ஸ்பூன், பட்டை இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், அன்னாசிப்பூ ஒரு ஆறு அன்னாசிப்பூ, கிராம்பு பதினெட்டு கிராம்பு, பச்சரிசி இந்த கிளாஸுக்கு மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன், நெய் நூறு எம்எல், தேங்காய் எண்ணெய் ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் இல்லை நூறு எம்எல் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வாங்கும்போது ஃபுட்டு குண்டில் தேங்காய் தான் கேட்டு வாங்கிக்கணும். பச்சை மிளகா இருபது பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ஒரு முந்நூறு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாட்டர் தேவையான அளவு. இதுக்கு வந்து நான் அளவு தண்ணி வைக்க போகிறது கிடையாது, கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். தக்காளி சாதம் வந்து கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லோரும் பொழு பொழுன்னு செஞ்சுருப்பீங்க, ஆனால் கொல கொலப்பாக செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி பிரியாணி எப்படி செஞ்சுக்கணும்னா வீடியோவில் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். நெய் ஊற்றிக்கலாம். அன்னாசிப்பூ கிராம்பு வறுத்து பொடி பண்ணிக்கலாம். அன்னாசிப்பூ கிராம்பை வறுத்தாச்சு. பட்டை, சோம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசி போடுறோன்னா போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி அரைச்சிக்கலாம். இஞ்சி அரைச்சாச்சு, இஞ்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் தான் ஃபஸ்ட்டு ஊற்றிருந்தேன், இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு குறை குறைப்பா அரைச்சா போதும். தோல் உரிக்கிறவங்க உரிச்சிக்கலாம், தோலோடு அப்படியே இடித்து போகிறவங்க போட்டுக்கலாம். பூண்டு அரைச்சாச்சு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினோன்னே தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். டப்பாவில் கொஞ்சம் நெய் கம்மியாக இருக்கிறதுனால டப்பாவில் ஊற்றுறேன். ஏன்னா டப்பாவில் ஊற்ற நினைக்க வேண்டாம், கொஞ்சம் தான் நெய் இருக்குது, அதனால தான் நூறு எம்எல் அளவு தான் இருக்கும். தக்காளி பிரியாணிக்கு நெய் தான் அதிகமாக சேர்க்கணும் தேங்காய் எண்ணெயோட. அதெல்லாம் நெய் கொஞ்சம் கூட வந்து ஊற்றிக்கிறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நெய்யோட வாசனை இழந்தது அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்க்கும்போது தெரியும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளி சாதம் எப்படி செஞ்சு செஞ்சுக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி பிரியாணினாலே நாட்டு தக்காளி தான். அந்த புளிப்பு நேச்சரான இயற்கையான புளிப்புத்தன்மை தான் டேஸ்ட் கொடுக்குறது. நாட்டு நாட்டு தக்காளியோட புளிப்பு வந்து ஆப்பிள் தக்காளியில் வராது. ஆப்பிள் தக்காளி சதப்புத்து இருக்கும், ஆனால் வந்து இந்த இயற்கையான புளிப்புத்தன்மை நமக்கு கிடைக்காது. இப்போது புதினா சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தழை. தக்காளி வதங்க வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண தேவையில்லை. ஏன்னா தக்காளி கூட சேர்ந்து இந்த கொத்தமல்லி புதினா வதங்கினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒன்று மூலம் வந்து சீக்கிரம் இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொன்றா வதங்கி வதங்கி செய்ய தேவையில்லை. இதெல்லாம் ஒன்று கூட வதங்கினாலே போதும். ஃபஸ்ட்டு வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்த உடனே புதி கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். தக்காளி பிரியாணி பொழுதுன்னு வர நான் செய்ய மாட்டேன். கொலகொலப்பு தன்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இந்த கொலகொலப்பு தன்மை தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொழு பொழுன்னு செஞ்சால் எனக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தான் செய்கிறது தான் பிடிக்கும். எங்கள் அம்மா வந்து அப்படியே பழக்கிட்டாங்க. தக்காளி சாதம்னாலே கொஞ்சம் வந்து நீர்ச்சத்தோடு இருக்கணும் அப்படி, அதுதான் டேஸ்ட். இது அப்படியே வதங்கட்டும். பச்சரிசியை ஊற வைக்க போகிறேன். தக்காளி பிரியாணிக்கு தான் எல்லாம் வதக்கிட்டு இருக்கேன். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெஸ்கிரிப்ஷனில் இதை டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். தக்காளி பிரியாணி எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பச்சரிசியை கழுவிக்கலாம். தக்காளி பிரியாணிக்கு பச்சரிசி தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் பொடி அரிசி கிடச்சாலும் வாங்கிக்கலாம். மாவு பச்சரிசியும் கேட்கணும், அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வச்சிடலாம். அரைச்சிக்கணும் கைனாலே. அன்னாசிப்பு கிராம்பை இடிச்சுக்கலாம். அன்னாசிப்பு கிராம்பு இடிச்சு சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குற பிரியாணி பவுடரோட நம்ம வீட்டில் இப்படி செஞ்சு அதை போடும்போது அது ஒரு நல்லா தனி வாசமாக இருக்கும். சுத்தமான பொருள் நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பிரியாணி செய்யும்போது வீட்டிலேயே இந்த மாதிரி இடித்து போட்டுக்கணும். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் நூறு எம்எல் நூற்றி ஐம்பது எம்எல் சேர்த்துக்கலாம். நூறு எம்எல் தான் கிடையாது, நூற்றம்பது எம்எல் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு கிளாஸ் சேர்த்துருக்கேன் தண்ணி. ஆறு கிளாஸ் தக்காளி சேர்த்து கொதிச்சு அரிசி சேர்த்துடலாம். பச்சரிசி தக்காளி சாதம் நான் உப்பு போடல, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே உப்பு சேர்த்துக்கலாம். நெய் தான் ஊற்றிக்கிறேன். தக்காளி சாதம் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுடலாம். தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் இடத்துல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரிசி வந்து ரொம்ப குழையக்கூடாது, ஆனால் வந்து த அந்த நீர் சத்து வந்து இருக்கணும், அந்த கொலகொல தன்மை இருக்கணும். அப்படி ஒரு டேஸ்ட்டில் கரெக்டாக இறக்கணும். தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த சுட சுட அப்படியே கொதி கொதிக்க சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி பிரியாணி. சூடாக சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட், ஆறணுன்னா அது வேறு டேஸ்ட்டாக மாறிடும். ஏன்னா அது கொலகொலப்பாக இருக்கிறதுனால சுட சுட சாப்பிடும்போது அந்த தக்காளியோட ஃப்ளேவர், நெய்யோட ஃப்ளேவர், அந்த காரம், எல்லா மசாலா பொருளுடைய ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட், அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு தக்காளி சா பிரியாணி. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தக்காளி பிரியாணி எப்படி செஞ்சுக்கலாம். தக்காளி பிரியாணி எங்கள் அக்கா செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். எங்கள் அக்கா செய்கிற தக்காளி பிரியாணிக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு நாங்களாம் எங்கள் அக்கா செய்கிற தக்காளி பிரியாணிக்கு அடிக்ட்டு. எப்படா செஞ்சு சுட சுட கொதி கொதிக்க வச்சு தருவா நாங்கள் காத்துட்ருப்போம். அந்தளவுக்கு காத்திருந்து சாப்பிடக்கூடிய தக்காளி பிரியாணி நான் செஞ்சுருக்கேன். ஓரளவுக்கு எங்கள் அக்கா மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஆனால் அவள் செய்கிற அளவுக்கு டேஸ்ட் வருமான்னு தெரில. எங்கள் அக்கா செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க செய்கிறதும் அப்படி ஒரு ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொதி கொதிக்க சாப்பிடும்போது வடை வச்சு, கடலைப்பருப்பு வடை வச்சு சாப்பிட்லாம், தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிட்லாம், போண்டா அது வச்சு சாப்பிட்லாம். வெங்காய போண்டா வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் காம்பினேஷன் ரொம்ப ச பக்காவாக இருக்கும். காலை சாப்பாடுக்கும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாங்கள் முக்கால்வாசி எது காலை சாப்பாடு தான் செய்வோம். நான் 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 செஞ்சுருக்கிறது இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு செஞ்சுருக்கேன். எங்கள் அக்கா வீட்டுக்கு போனால் எங்கள் அக்கா காலை சாப்பாடு தான் செய்வாங்க. சூடான தக்காளி சாதம், தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி பிரியாணி செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook video ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். தக்காளி பிரியாணி எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி பிரியாணி எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். சுட சுட தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.